அனைவருக்கும் வணக்கம். நான் களவாடிய காகிதம் ஹானஸ்ட். மிக்ஜாம் புயலில் பாதிக்கப்பட்டு மீண்டு வந்தவங்களுக்காக சிறிய வரிகள் எழுதியிருக்கேன். அதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நித்தம் நீ வேண்டும், உயிர் வாழ நீ வேண்டும். தானாக வந்தால் சேர்க்க மாட்டோம், நாங்களா உறிஞ்சி எடுத்தால்தான் தாகம் தீரும். உங்களின் இடங்களை அபகரிப்போம், உங்கள் இடத்தை நீ தேடி வந்தால் அபாயம் என்போம். நீ வருவதற்கும் நிதி ஒதுக்குவோம், உன்னை அகற்றவும் நிதி ஒதுக்குவோம். அந்த நிதியிலும் ஆட்டையை போடுவோம். நிதி நிதி கிட்ட மாட்டிக்கிட்டு அல்லல் படுது. நீ வராட்டி அந்த நிதி ஒதுக்கின சுவடே இல்லாமல் பண்ணுவோம். உன்னோட இடத்தை நீ தேடி வந்தாலும் கடலில் கலக்க விடுவோம். மறுபடியும் எப்போ வர போகிற மாமா, எப்போ வர போகிறன்னு பாட்டும் பாடுவோம். சரியாக எதையும் கட்ட மாட்டோம். சரிந்ததை மாண்டதை மறக்க மறைக்க மெனக்கெடுவோம். வடிகால் தான் வடியவில்லை, வந்ததை அகற்ற போர்க்காலத்தில் ஆடி ஆட்கள் நியமிப்போம். அவர்களுக்கு ஃபோன் செய்தால் எடுக்க வேண்டாம் என உத்தரவும் போடுவோம். மீடியா எல்லாம் தண்ணியே இல்லாத இடத்தை காட்ட சொல்வோம். மக்களுக்கு கரண்டையும் நெட்வொர்க்கையும் கட் பண்ணி வைப்போம். நிதி எங்கே என்றால் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சுன்னு ஆளாளுக்கு ஏதேதோ சொல்லிடுவோம். முட்டு கொடுக்க முந்நூறு பேரை நியமித்திடுவோம். முட்டு கொடுக்க முட்டு கொடுத்தவனுக்கு தான் பதவியும் கொடுப்போம். எதுவும் செய்யாதவனுக்கு தான் எலெக்ஷனில் ஓட்டும் போடுவோம். அஞ்சுக்கும் பத்துக்கும் உரிமையை விட்டுட்டு வீதி வீதியாக சுற்றுவோம் தண்ணியில். வீதி வீதிக்கு தண்ணி கடை வைப்போம். ஆனால் சோறு போட நிதி இல்லை என்போம். இன்னும் இருக்கு சொல்ல, சொல்லி முடிக்க நேரமில்லை. நாங்கள் தான் தமிழ்நாட்டு புள்ள. நான் களவாடிய காகிதம் ஹானஸ்ட்.